பஸ் நிலைய வடபுற கடைகளை இடிக்க நோட்டீஸ். கடைக்காரர்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து தர நகராட்சி சேர்மன் உறுதி. தாராபுரம் பஸ் நிலைய வடபுற நகராட்சி கடைகளை இடிக்க கடைக்காரர்களுக்கு நோட்டீஸ் அளிக்கப்பட்டது. மனு அளிக்க வந்த கடைக்காரர்களிடமிருந்து மாற்று ஏற்பாடு செய்து தருவதாக சேர்மன் உறுதியளித்தார். தாராபுரம் நகராட்சி பஸ் நிலைய கடைகள் 1982ஆம் ஆண்டு கட்டப்பட்டவை. 40 ஆண்டுகளுக்கு மேலான கடைகளை இடிக்க IIT இன்ஜினியர்கள் தலைமையில் அடங்கிய குழு பரிந்துரை செய்தது. இதையடுத்து பஸ் நிலையம் வடபுறம் உள்ள கடைகள், சைக்கிள் ஸ்டாண்ட், நவீன கழிப்பிடம் ஆகியவற்றை இடித்து 65 கடைகளை ரூபாய் 5 கோடியே 50 லட்சம் மதிப்பில் கட்ட டெண்டர் விடப்பட்டுள்ளது. வடபுற கடை காலி செய்ய கடைக்காரர்களுக்கு ஒரு மாத நோட்டீஸ் ஏற்கனவே அளித்த நிலையில் நேற்று 24 மணி நேர நோட்டீஸை நகராட்சி நிர்வாகம் அளித்தது. இதையடுத்து கடை நடத்தி வருபவர்கள் கடையை அடைத்துவிட்டு நகராட்சி அலுவலகத்தில் திரண்டனர். பின்னர் நகராட்சி சேர்மன் பாப்பு கண்ணனிடம் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகும் என மனு அளித்து முறையிட்டனர். 53 கடைகளில் 21 கடைக்காரர்கள் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் நகராட்சி நிர்வாகம் மீது வழக்கு தாக்கல் செய்து வழக்கு நிலுவையில் உள்ளது. எனவே 28 கடைக்காரர்களுக்கு நகராட்சி விதிகளின்படி காலியாக உள்ள கடைகளை மற்றும் காலியாக உள்ள ஹோட்டல் கடைகளையும் அளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. 2 மாதத்தில் 65 கடைகள் கட்டி முடிக்கப்படும். அப்போது ஏற்கனவே இருந்த கடைக்காரர்கள் டெபாசிட் கட்டியதின் அடிப்படையில் முன்னுரிமை விதிமுறைகளுக்கு பட்டு அளிக்கப்படும். கடைக்காரர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத அளவில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சேர்மன் பாப்புக்கண்ணன் உறுதியளித்தார். அதை ஏற்றுக்கொண்டு கடை நடத்தி வந்தவர்கள் கலைந்து சென்றனர்.
அதாவது அவங்கள்ட்ட அவங்க தான் முன்னுரிமை கொடுத்தா சொல்லியாச்சு.
இல்லைங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம இதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் பேசினேங்க. ரிஸ்க் எடுத்து பேசினேன். எப்போ கடை எடுத்தீங்க?
இப்போ இதெல்லாம் நம்ம
உங்கள கேஸ்.